அவருடைய ஆள் உயரம், அவருடைய நிறம் மிக வெள்ளையா இருக்கும். அதனால வெள்ளை ரவின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வடசென்னை வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டி அப்படின்னா இந்த ரவுடிசம் அப்படின்றது வந்து ஒரு பேர் போன ஒரு இடம் தான். ரவி அப்படின்ற பேர்ல வந்து காதுகுத்தி ரவி இருக்காரு, சிஜி காலனி ரவி இருக்காரு, ஜெர்மன் ரவி இருக்காரு, அதுக்கப்புறம் கேட் ராஜேந்திரன் இருக்கா இருந்தாங்க, அதுக்கப்புறம் பாக்ஸர் வடிவேலு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குத்துச்சண்டை வீரர் இருந்தார். இப்படி பல வரலாற்று சுவடுகள்லாம் இருக்கு. சுப்பையாவுடைய இந்த கொலையில தான் பிரபலமா வர்றாரு வெள்ளை ரவி. இந்த ரவுடிசமே வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை, இதை நியாயப்படுத்துறதுக்கு தான் இந்த கொலைகளை செய்யறாங்க.
ம் ம்
கோபால், மனோ,
கோபாலு, மனோ நாலு பேருமே வந்து போலீஸ் என்ன பண்றாங்கன்னா என்கவுண்டர்ல வந்து காலி பண்ணிக்கிறாங்க.
இந்த மார்வாடிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைய நேரடியா களம் காண்றவர் யாருன்னு கேட்டா வெள்ளை ரவி தான்.
அவருடைய உள்ள அவருடைய நோக்கமே என்னன்னா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி எங்க இருக்கு குரல் கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்தாரு. காலப்போக்கில் வந்து அவர் வந்து ரவுடிசத்துல வந்து ஒரு பெரிய டானா மாத்திடுச்சு
அது யாரும் வந்து அன்னைய காலகட்டங்கள்ல சொல்லலையே. இவர் வந்து ஒரு சமூக போராளியா தான் உள்ள வந்தாரு, இவர் வந்து நிறைய படிப்புகளுக்கு உதவுனாரு, அதுக்கப்புறம் ரோடு போட்டாரு. நீங்க வந்து இந்த வெள்ளை ரவி அப்படின்னு சொல்ற போது பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை ரவிக்கு வந்து ஒரு காலகட்டங்கள் அவர் அந்த என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய மரண ஊர்வலத்துல பாத்தீங்கன்னா ரவுடிங்க யாரும் இல்லை, பொதுமக்களுடைய கூட்டங்கள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க.
பொதுமக்கள்.
எல்லாருமே இப்ப காவல்துறை கூர்ந்து பாக்குறாங்க யார் யார் வராங்கன்னு.
ஆமா
ஆனா பொதுமக்கள் வந்து ரொம்ப கண்ணீர் விடுறாங்க. நீங்க இது எதுவும் விட்ட குறை தொட்ட குறை, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவு, அப்படியும் இல்லைன்னா காவல்துறையினுடைய துப்பாக்கியில் தான் அவர்களுடைய மரணம் அப்படின்றது வந்து நிச்சயமான ஒரு விஷயம். பல பேருக்கு ஒரு எண்ணம் கூட வரும், நம்ம கூட இந்த மாதிரி எல்லாம் ஆகணும், நம்ம கூட இந்த மாதிரி எல்லாம் ஆட்கள்லாம் ஒரு பத்து பேர் பின்னாடி வரணும் அப்படின்னு. இதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஒரு மைண்ட் செட்டாவே இருக்காங்க.
ஆமா.
அந்த ட்ரெயின்ல போகும்போதே வீச்சர் வந்து மேலே ஏறி நின்று அதை அப்படியே பிளாட்ஃபார்ம்ல தேய்ச்சிக்கிட்டு கரகர கரகரன்னு போறது, அச்சுறுத்தல் பண்றது. நீங்க எல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. நீங்க ஏதோ ஒரு அடையாளத்தை நோக்கி பயணிக்கிறீங்க. இந்த மாதிரி எல்லாம் ஆகி நீங்க என்ன ஆக போறீங்க? லேபிள் ஆக போறீங்களா? அப்படி நீங்க லேபிள் ஆகணும் அப்படின்னா ஒண்ணு நீங்க ஒரு ஒரு சமுதாயத்துல நீங்க ஒட்டப்படக்கூடிய ஒரு ஆளா இருப்பீங்க, இல்லைன்னா ஒரு செவருல ஒட்டப்படக்கூடிய ஒரு போஸ்டரா தான் இருப்பீங்க. ஜெயிலர் ஜெயக்குமார் அப்படின்றவர் வந்து எரித்து கொல்லப்பட்டார்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்ப்பது எஃப்ஐஆர் பகுதியில் வந்து மறுபக்கத்தில் வடசென்னையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு ரவுடி எப்படி உருவாகிறார் அப்படின்னு சொல்லி பிரபல தாதாவா பேசப்படுகின்ற வெள்ள ரவி எப்படி உருவாக்கப்படுகிறார் அப்படிங்கிறது ஒரு சுருக்கத்தோட நம்ம மூத்த பத்திரிகையாளர் ஜெய்சங்கரிடம் நம்ம விவாதத்துக்கு இறங்குவோம். அதாவது வந்து பெஞ்சமின் சுப்பையா, இந்த இரு கோஷ்டிகள், அந்த இரு கோஷ்டியில வந்து பெஞ்சமின் கோஷ்டியிலிருந்து உருவாக்கப்பட்டவர் தான் வெள்ள ரவி. வெள்ள ரவி பேர் எப்படி வந்தது?
வெள்ளையா இருப்பாரு, அதனால அவர் பேர் வெள்ளை ரவி. நீங்க இந்த நீங்க இதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா வியாசர்பாடி அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க. வட சென்னை, இந்த வட சென்னையில பாத்தீங்கன்னா வட சென்னைக்கும் இந்த தென் சென்னைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதுல ரொம்ப குறிப்பா சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை ரவி. அவருடைய ஆள் உயரம், அவருடைய நிறம் மிக வெள்ளையா இருக்கும், அதனால வெள்ளை ரவின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வட சென்னை வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டி அப்படின்னா இந்த ரவுடிசம் அப்படின்றது வந்து ஒரு பேர் போன ஒரு இடம் தான்.
ரவுடிஸ் மட்டும் யூனிவர்சிட்டின்னு சொல்ல வேண்டாம், அது புகழ்பெற்ற ஆட்கள், புகழ்பெற்ற ஃபேக்டரி இருக்கு, எல்லாமே இருக்கு,
ஆஹ் இல்ல ஃபேக்டரி இருக்கு, உங்களுக்கு தெரியும், நீங்களே வியாசர்பாடியில தான் இருக்கீங்க.
துறைமுகம் இருக்கு. ஆமா
வியாசர்பாடி அப்படின்றதுக்கு அந்த விஷயங்கள்ல மூத்த பத்திரிகை
ஆமா, இல்ல அதுதான், அதாவது வந்து வியாசர் முனிவர்னு சொல்லிட்டு அங்க இருந்ததா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப அப்ப இல்ல, இன்னைக்கு மயிலாப்பூர்ல வந்து தஞ்சம் அடைந்த அத்தனை பேருமே வந்து அங்கிருந்து வந்தவர்கள் தான் அப்படின்னு தகவல். அந்த வியாசர் முனிவர் வாழ்ந்த இடம் ஒரு புகழ்பெற்ற ஒரு இடமா இருந்த அது காலப்போக்கத்துல வந்து அது வந்து வியாசர் பாடியாக மாறி இன்னைக்கு வந்து நீங்க பேசக்கூடிய அந்த சமூக விரோதிகள் செய்யப்படக்கூடிய அத்தனை பேரும் அங்கிருந்து தான் எழும்புறாங்க அப்படின்னு ஒரு பூதகரமான ஒரு தகவல். ஆனா அங்க நிறைய படித்தவர்கள் இருக்கார்கள், பண்பாளர்கள் இருக்காங்க, நிறைய ஃபேக்டரி இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க. இதுல ஒரு சில சம்பவங்களை தான் நாம வந்து அது ஒரு பிளாக் மார்க்கா இருக்கு. சொல்லுங்க, வெள்ளரவி பேர் எப்படி வந்ததுன்னு நான் கேட்டேன்.
கண்டிப்பா வெள்ளை ரவி பேர் வந்து வெள்ளையா இருப்பாரு, அதனால அவர் பேர் வெள்ளை ரவி. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வட சென்னையில பாத்தீங்கன்னா காது குத்து ரவி
இல்ல இல்ல குறுக்கத்துக்கு மன்னிக்கணும், நீங்க வந்து நீங்க மறைக்கிறீங்க.
ம்
வெள்ளை ரவிக்கு வந்து வெள்ளையா இருந்ததுனால் மட்டும் பேர்ல, அது ஒரு பின்னணி ஒரு சம்பவம் இருக்கு.
இருக்கு அவரு நல்ல விஷயங்களையே
அந்த மருத்துவமனை சம்பவம் நீங்க நினைவுபடுத்துவீங்கன்னு நினைச்சேன்.
அந்த ஆமா இந்த வெள்ளை ரவி அப்படின்னு மக்களுக்கு தெரிய அந்த நேரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சேரா இவரோட ரைவல்
இல்ல இல்ல பெஞ்சமின் சுப்பையா.
பெஞ்சமின் சுப்பையான்றது வந்து ஒரு பின்னணி கதை.
ம்
ஆனா நம்ம வெள்ளை ரவியை பத்தி தான் பேசுறோம். இந்த வெள்ளை ரவி வந்து எப்படி இந்த உலகத்துக்கு ரொம்ப பிரபலமா அறிமுகமாகறாரு அப்படின்னு கேட்டா, சுப்பையா அப்படின்னு ஒரு தாதா, அவர் வந்து மருத்துவமனையிலேயே வச்சு இவங்க வந்து கொல்றாங்க. அதுவும் கொடூரமான ஒரு கொலை. அது மக்கள்லாம் விட்னஸ் பண்றாங்க. அதை பார்த்த உடனே மக்கள் பீதி அடைஞ்சு ஓடுறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் ஆஹ் இந்த ரவி அப்படின்றவர் வந்து அங்க அடையாளங்கள்ல நம்ம போலீஸ் எஃப்ஐஆர்ல எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டை வச்சுதான் பல விஷயங்களை நம்ம பேசுவோம். அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா நல்லா உயரமா இருந்தாருங்க, நல்லா வெள்ளையா இருந்தாரு. சோ இந்த அடைமொழி வந்து வெள்ளை ரவி அப்படின்றதுக்கு அடைமொழி காரணம் வந்து லேபிள் வந்து இதுதான்.
அது இல்லாம வந்து வெள்ளை ரவி வந்து ஏழு முறை வந்து குண்டாஸ்ல போயிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பதினாலு கொலை வழக்கு இருக்கு. நேரடியா வந்து ஐந்து கொலையில வந்து தொடர்புள்ளதா வந்து போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அது இல்லாம வந்து என்னன்னா வெள்ளரவியுடைய பின்பலம், வெள்ளரவிக்கு யார் பக்கபலமா இருந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த வெள்ளை ரவிக்கு பக்கபலமா பாத்தீங்கன்னா வட சென்னையில இவர் இருந்தாலும் வட சென்னையில நம்ம ஏற்கனவே பே பேசின மாதிரி பல பேர்கள் இருக்காங்க. ரவி அப்படின்ற பேர்ல வந்து காதுகுத்தி ரவி இருக்காரு, சிஜி காலனி ரவி இருக்காரு, ஜெர்மன் ரவி இருக்காரு, அதுக்கப்புறம் கேட் ராஜேந்திரன் இருக்கா இருந்தாங்க, அதுக்கப்புறம் பாக்ஸர் வடிவேலு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குத்துச்சண்டை வீரர் இருந்தார். இப்படி பல வரலாற்று சுவடுகள்லாம் இருக்கு.
இது வந்து வரலாறு இல்ல, வரலாற்றின் கருப்பு உறவுகள்.
வரலாற்று கருப்பூரம் தான். நம்ம ஏன் இதை பத்தி பேசுறோம்? நம்ம பேசுறதுக்கு நாம இதை நம்ம பேசுறதுக்கு காரணம் வந்து ஒரு ஒரு கருத்தை நம்ம முன்னிறுத்தணுன்றதுக்காக தான் இதை நம்ம பேசுறோம்.
அது நம்ம பின்னாடி வருவோம். நம்ம ஏன் அந்த சப்ஜெக்ட் நம்ம பேச அதை நம்ம பின்னாடி வருவோம். கண்டிப்பா. ம்
அவருடைய பின்பலங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த பர்மா அகதிகளா இவருடைய பெற்றோர்கள் வந்து பர்மால தான் இருக்காங்க. இவரு வந்து ஆஹ் அந்த பர்மால இருந்து வந்த தமிழர்களுடைய ஆதிக்கத்தினுடைய ஒரு முதன்மையான ஒரு ஆளா இருக்கார்.
இல்ல இல்ல அதாவது பர்மால இருந்து வந்து அவங்க பெற்றோரோட தான் வராங்க.
அவங்க பெற்றோர்கள்லாம் பர்மால தான் இருந்தாங்க.
இல்ல இல்ல அங்கிருந்து தஞ்சம்.
அகதிகளா இங்க வராங்க.
ஆமா.
அகதிகளா இங்க வந்து இங்க அந்த காலனில இருக்காங்க, பக்தவச்சலம் காலனில இருக்காங்க. அங்க இரு வேறு பிரிவுகளா இருக்காங்க. அந்த பிரிவுகள் தான் அண்ணன் நீங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பெஞ்சமின் சுப்பையா.
ம் சுப்பையா.
இந்த சுப்பையா வந்துதான் சுப்பையாவுடைய இந்த கொலையில தான் பிரபலமா வர்றாரு வெள்ளை ரவி. சோ இந்த பர்மால இருந்து இவங்க அகதிகளா வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்வாதாரம் இங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பர்மா பசார். இந்த பர்மா பசார் வந்து அங்க இருக்கக்கூடிய கடல்ல இருந்து வர வரக்கூடிய கப்பல்ல இருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் வாங்கி பிளாட்ஃபார்ம்லயே வித்துக்கிட்டு இருந்தாங்க. இதை தான் வந்து அந்த பர்மா தமிழர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய குல தொழிலாகவும் இருந்தது. நாளடைவுல பாத்தீங்கன்னா அது பர்மா பசார் அப்படின்னு கடைகளா வந்துருச்சு. இன்னும் நம்ம ரொம்ப சுவாரஸ்யமா சொல்ல போனா இந்த பர்மா பசார் ஃபுட் எல்லாம் இருக்கு தெரியுங்களா, ஆத்தோ பேஜோ மொய்யா, இதுவும் வந்து இவர்களுடைய கண்டுபிடிப்பு தான், பாரம்பரிய உணவு தான்.
பாரம்பரிய உணவு. அது இல்லாம வந்து எப்படின்னா வெள்ளை ரவி வந்து இந்த கொலையில ஈடுபட்ட பிறகு ஆஹ் எப்படி ஈடுபட்டார் அப்படின்னு சொன்ன பிறகுன்னா பெஞ்சமின் டீம்ல வந்து ஒரு ஐந்தாவது நபரா வந்து வெள்ளை ரவி வந்து சேர்றாரு. இந்த இவருக்கு வந்து பெஞ்சமினுக்கு நேர் எதிரி யாருன்னா சுப்பையா. சுப்பையாவை வந்து நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு புதுசு புதுசா ஒரு அசைன்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்த பிறகு அவர் அவரை கொலை செய்யறாரு. அப்ப சுப்பையாவுக்கு அடுத்தபடி யார் இருக்காங்கன்னா வந்து சேரா. சேரா வந்து எப்படின்னா அவருடைய தந்தை காவல்துறையில வந்து தலைமை காவலரா இருந்தவர். இவரு அவங்க தந்தை இறந்த பிறகு அவருடைய வேலை பணி இவருக்கு கொடுக்கப்பட்டது. அதை வந்து ரிசைன் பண்ணிட்டு தன்னுடைய சித்தப்பாக்காக வந்து களம் இறங்குறாரு சேரா.
ஆமா, இந்த ரவுடிசமே வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை, இதை நியாயப்படுத்துறதுக்கு தான் இந்த கொலைகளை செய்யறாங்க.
ம் ம் பழிக்கு பழி.
அப்படி பழிக்கு பழி, அதாவது எல்லாருக்குமே உண்டான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதனா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு பழி வாங்குதல் இருக்கும். இப்போ
சேராக்கு என்னன்னா தன்னுடைய சித்தப்பாவை கொண்டு எப்படியாவது வந்து கொல்லணும்னு உனக்கு என்ன இல்லை, இதுக்கு மூல காரணமா யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பெஞ்சமினை தீர்த்து கட்டுறாங்க.
கண்டிப்பா பெஞ்சமினும் வந்து அந்த காலகட்டங்கள்ல ரொம்ப பிரபலம். அவர் மேல ஏகப்பட்ட கொலை குற்றங்கள்லாம் இருக்கு. நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆளா இருக்கிறோம் எப்படி இப்படி பிரபலம் ஆகுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு பல வட்டாரங்கள்லாம் இருக்கு. இது சொல்லப்படாத பல விஷயங்கள் இருக்கு. அரசியல் பின்பலங்கள் இல்லாம எந்த ஒரு ஆட்களும் எந்த ஒரு ரவுடிசமும் பெரிய அளவுல உருவாகிறது இல்லை. அவங்களுடைய அசைன்மெண்ட் செய்யக்கூடிய பல வேலைகளா இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த வெள்ளரவிக்கு ஒரு பெரிய ரைவலா இருக்கிற ஒரு வெள்ளரவியை எப்படியாவது போடணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தோட இருக்காரு. ஏன்னா அவங்களுடைய அந்த கொலை வந்து அந்த சுப்பையானுடைய கொலை வந்து ஒரு தாக்கமாவே இருந்துகிட்டு இருக்கு. எப்படியாவது போடணும் அப்படின்ற அந்த வெறியில பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேரை அவங்களுடைய கூட்டாளிகளா இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அந்த நாலு பேரு,
அது தெரியும் யார் யாருன்னா ஆசை தம்பி, கபிலனு, கோபாலு, மனோ, நாலு பேருமே வந்து போலீஸ் என்ன பண்றாங்கன்னா என்கவுண்டர்ல வந்து காலி பண்ணிக்கிறாங்க.
கபிலன், கோபால், மனோ.
ஏ
என்கவுண்டர்ல காலி பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து வெள்ளரவிய வந்து காலி பண்ணணும்னு பாக்குறாங்க.
ஆமா, நெருங்க முடியல வெள்ளரவி கிட்ட வந்து இவங்க நாலு பேருமே நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை.
கிட்ட கூட நெருங்க முடியல. அன்ன அன்னைய நாள்ல பாத்தீங்கன்னா வெள்ளரவியினுடைய அந்த தோற்றம் மட்டும் இல்ல, ஒரு ஆந்திரா படத்துல வரக்கூடிய வில்லன் மாதிரி இருப்பாரு. நான் நிறைய பார்த்திருக்கேன். அதாவது அவரையும் வந்து பல நாட்கள்ல நம்ம வந்து நேரடியாவே பல விஷயங்கள்ல பேட்டிக்காக போயிருக்கோம். அவரோட அப்பியரன்ஸ் வந்து ஒரு பெரிய ஆள் உயரம் அப்படின்றது வந்து ரொம்ப கம்பீரமா இருப்பாரு.
ஆமா, நல்லா கம்பீரமா இருப்பாரு.
நெத்தியில ஒரு குங்குமம் போட்டு அது ஒரு பெரிய பிராண்ட் அவருக்கு.
ஆமா
அது உங்களுக்கு தெரியும். வியாசர்பாடியில இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத இந்த விஷயங்கள்லாம் எல்லாம் கிரைம் பீட் பார்த்திருக்கீங்க நீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயம் நிச்சயமா.
நீங்க இது இதுக்கும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வியாபாரங்கள் இருக்கு தெரியுங்களா? இந்த வட சென்னை வந்து ஒரு பெரிய தொழில் அபிவிருத்தியான ஒரு இடம். அங்க பாத்தீங்கன்னா நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கு, அதுக்கப்புறம் நிறுவனங்கள் இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த வட்டிக்கு விடுற இந்த இந்திக்காரங்கெல்லாம் இருக்காங்க, மார்வாடிங்க இருக்காங்க.
ஆமா, மார்வாடிகள் ஜாஸ்தி
இந்த மார்வாடிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைய நேரடியா களம் காண்றவர் யாருன்னு கேட்டா வெள்ள ரவி தான். சோ அதனால இவருக்கு வந்து அங்க செல்வாக்கு வருது. அந்த செல்வாக்கு வந்துன்னா ஆட்டோமேட்டிக்கா பணம் வந்து தேடி வர ஆரம்பிச்சது.
தேடி வரும்.
உடனே இவருடைய தொழிலை வந்து பல விதங்கள்ல இவர் வந்து வேற வேற தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறார். ஆஹ்
இல்ல, அதாவது அவர் வெள்ளை ரவி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் ஏற்கனவே வந்து ஒரு அரசியல் கம்யூனிஸ்ட் டைப்ல இருந்து தான் அவர் வந்தார். அவருடைய உள்ள அவருடைய நோக்கமே என்னன்னா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி எங்க இருக்க குரல் கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்தாரு. காலப்போக்கில் வந்து அவர் வந்து ரவுடிசத்துல வந்து ஒரு பெரிய டானா மாத்திடுச்சு.
அது யாரும் வந்து அன்னைய காலகட்டங்கள்ல சொல்லலையே. இவர் வந்து ஒரு சமூக போராளியா தான் உள்ள வந்தாரு, இவர் வந்து நிறைய படிப்புகளுக்கு உதவுனாரு, அதுக்கப்புறம் ரோடு போட்டாரு, சாலை வசதிகளை செய்த செஞ்சு கொடுத்தார்.
சாலை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்தாரு. அரசியல்ல வந்து தேர்தலையும் வந்து களம் பண்ணார்.
அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பெரம்பூர் தொகுதியில வேட்பாளரா நின்னாரு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆமா ரெண்டாயிரத்தி ரெண்டு
ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு வாங்கினார். அந்த நிலைமையில ஒரு ஒரு ஓட்டு நம்மளை நம்பி போடுறது கூட வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க வந்து இந்த வெள்ள ரவி அப்படின்னு சொல்ற போது பாத்தீங்கன்னா இந்த வெள்ள ரவிக்கு வந்து ஒரு காலகட்டங்கள் அவர் அந்த என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய மரண ஊர்வலத்துல பாத்தீங்கன்னா ரவுடிங்க யாரும் இல்லை, பொதுமக்களுடைய கூட்டங்கள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க.
பொதுமக்கள்.
எல்லாருமே இப்ப காவல்துறை கூர்ந்து பாக்குறாங்க யார் யார் வராங்கன்னு.
ஆமா
ஆனா பொதுமக்கள் வந்து ரொம்ப கண்ணீர் விடுறாங்க, ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நல்ல மனிதரை இழந்துட்டோம்னு சொல்லும் போதுதான் பல பேர் போகும்போது பேசிப்பாங்களே.
ஆமா.
வார காலகட்டங்கள் யாரையும் யாரையும் பத்தியும் பேசுறது கிடையாது. ஆனா போகும்போது பேசிப்பாங்க தெரியுமா, இவரு கல்வி செலவுக்கு எனக்கு பணம் கொடுத்தாரு, மருத்துவ செலவுக்கு பண்ணாரு, என் பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு.
ம்.
இவருக்கு பின்னாடியிலையும் வந்து ஒரு நல்ல கருணை உள்ளம் கொண்ட ஒரு விஷயங்களும் இருக்கு.
இல்ல, அது அதாவது இந்த சேராமும் வெள்ளரவியும் வந்து இருவரும் என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் கிட்ட தான் மனம் திருந்தி வாழ்ந்தா வந்து தகவல் சொல்லும் போது அந்த காலகட்டத்துல வந்து ஷகீல் அக்தர் வந்து டிசியா இருந்தாரு.
அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
ஆமா, அப்போ வந்து என்னன்னா நிர்மல், எக்ஸ்னோடைய நிர்மல் அவர் மூலியமா வந்து ரெண்டு பேரையும் வந்து சமாதான கை கொடுத்து ஒரே இளநீர்ல வந்து ரெண்டு பேரும் ஸ்டாப் கொடுக்குறது.
எக்ஸ்னோரா நிர்மல் மூலமா
அதோட இது விட்டு இருந்தாங்கன்னா உண்மையில வந்து இன்னும் இருந்திருப்பாங்க அவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல நீங்க இது எதுவும் விட்ட குறை தொட்ட குறை, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவு, அப்படியும் இல்லைன்னா காவல்துறையினுடைய துப்பாக்கியில் தான் அவர்களுடைய மரணம் அப்படின்றது வந்து நிச்சயமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நம்ம இவ்வளவு விவரமா பேசுறதுக்கு ஒரு சமூக விழிப்புணர்ச்சி தான். இனி ஏன்னா
இல்ல கண்டிப்பா நிச்சயமா. இன்னைக்கு அவ்வளவு பெரிய டானா பேசக்கூடிய அந்த குடும்பம் இன்னைக்கு எங்க இருந்து இருக்குன்னு கூட தெரியல. இருக்கம் அந்த சுவடு இல்லாம போயிடுச்சு.
அதிகாரம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய பலம் இருக்கும், நம்மளை சுத்தி ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஆனா அந்த அதிகாரம் நம்ம விட்டு போகும்போது பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா
இதுதான் அதாவது அந்த அதிகாரம் இருக்கும்போது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அந்த தோரணைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பிரமிப்பாவே இருக்கும். பல பேருக்கு ஒரு எண்ணம் கூட வரும், நம்ம கூட இந்த மாதிரி எல்லாம் ஆகணும், நம்ம கூட இந்த மாதிரி எல்லாம் ஆட்கள்லாம் ஒரு பத்து பேர் பின்னாடி வரணும் அப்படின்னு. இதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஒரு மைண்ட் செட்டாவே இருக்காங்க இல்லைன்னா?
ஆமா ஆமா
அந்த மைண்ட் செட்டை வந்து பிரேக்கப் பண்ணணும் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான இந்த வட சென்னை தென் சென்னை விஷயங்களை நம்ம பேசுறோம்.
ஆமா. இல்ல, இது இந்த இந்த விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு காரணமே வந்து அவர் என்னமோ மகாத்மா காந்தி அப்படின்னு நம்ம பேச வரல.
இல்ல இல்ல இல்ல
இன்றைய இளைஞர்கள் அவ்வளவு பெரிய ஒரு டானா வந்து திகழ்ந்தவர் இன்னைக்கு வந்து அவருடைய குடும்பம் எங்க இருக்கிறது கூட அடையாளம் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா வந்து என்னன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமா வந்து இது ஒரு பாடமா நினைச்சு பார்க்கணும். இது போல ஒரு தவறான சமூக விரோத செயல்ல வந்து நம்ம தள்ளப்பட்டால் நம்மளுடைய குடும்பங்கள் எந்த சூழ்நிலையில் அடையாள சுவடு இல்லாமல் போகிறது என்பதுதான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம்.
நீங்க இந்த இந்த டாபிக்கை நீங்க சொல்லும் போதே வந்து நம்ம மனதுல ஓடக்கூடிய எண்ணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்லூரியில கல்லூரிக்கு போகிற பசங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாலும் இந்த ட்ரெயின்ல போற முக்காவாசி பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல போகும்போதே வீச்சர் வந்து மேல ஏறி நின்னு அதை அப்படியே பிளாட்ஃபார்ம்ல தேய்ச்சிக்கிட்டு கரகர கரகரன்னு போறது, அச்சுறுத்தல் பண்றது.
கண்டிப்பா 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 ம்
நீங்க எல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. நீங்க ஏதோ ஒரு அடையாளத்தை நோக்கி பயணிக்கிறீங்க. யாரோ ஒரு விஷயத்த போஸ்ட் பண்ணதை பார்த்து நீங்க வந்து நானும் இந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் ஆகி நீங்க என்ன ஆக போறீங்க? லேபிள் ஆக போறீங்களா? அப்படி நீங்க லேபிள் ஆகணும் அப்படின்னா ஒண்ணு நீங்க ஒரு ஒரு சமுதாயத்துல நீங்க ஒட்டப்படக்கூடிய ஒரு ஆளா இருப்பீங்க, இல்லைன்னா ஒரு செவருல ஒட்டப்படக்கூடிய ஒரு போஸ்டரா தான் இருப்பீங்க. அது வந்து உங்களால தீர்மானிக்க முடியாத ஒரு விஷயம். அதனால படிக்கிறது தான் நம்மளுடைய வேலையை தவிர மாற்று சிந்தனைகள்ல போய் நான் இந்த மாதிரி ரவுடிசம் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆஹ் மிக விரைவில் மரணம் என்பது நிச்சயம். காவல்துறை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால மாணவர்கள் திசை திரும்பாம கல்வியில நாட்டம் செலுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஒரு டாபிக்கை நம்ம எடுத்ததே காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இந்த வெள்ளரவியை பத்தி பேசும்போது பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டங்கள்ல நம்ம சென்ட்ரல் எதிர்க்க இருந்தக்கூடிய சிறைச்சாலை அந்த கோர சம்பவம் தொண்ணூத்தி ஒன்பதுன்னு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு இல்ல இல்ல தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் வந்து ஜெயில் கலவரம் நடந்தது.
ஆமா,
அது வந்து அதை பேச போனா நிறைய பேசிட்டே இருக்கலாம்.
இல்ல இல்ல அந்த ஜெயில் கலவரம்ல பேச பேசணும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்க, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் மத்திய சிறைச்சாலை, சென்னையில இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலையில வந்து ஒரு கலவரம் அப்படின்றது வந்து நம்ம சினிமால பார்த்திருப்போம். இன்னைய நாள்ல அந்த மாதிரியான சினிமாக்கள்லாம் வருது. ஒரு ஜெயில வந்து காவல்துறைகள், காவல்துறை ஊழியர்களுக்கும் ரவுடிஸுக்கும் உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ரவுடின்னு நம்ம சொல்லிட முடியாது.
சிறையில இருக்கக்கூடியவர்களோட மோதல் ஏற்பட்டு அதுல பல மரணங்கள் ஏற்படுது. கோரமான ஒரு விபத்து நடக்குது. ஜெயிலர் ஜெயக்குமார் அப்படின்றவர் வந்து எரித்து கொல்லப்பட்டார். அதை சொல்லதான் வர, எவ்வளவு கொடூரமா இருக்கு பாருங்க. ஒரு சிறை தண்டனைக்கு உட்பட்டு நம்ம உள்ள போய் திருந்தி வாழதான் போறோம். அங்கேயும் ஒரு கலவரம். அந்த கலவரத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து கொல்லப்படுறாங்க. அதுல ரொம்ப கொல்லப்பட்டதுல ரொம்ப முக்கியமா அந்நிய காலகட்டங்கள்ல பேசப்பட்டது வந்து பாக்ஸர் வடிவேல், அவரும் கொல்லப்படுறாரு. அந்த நேரம் அந்த நேரத்துல சிறையில இருக்கிறவரும் தான் இந்த வெள்ளை ரவி. இவர் மட்டும் ஒரு இடத்துல போய் பதுங்கிறாரு. பின் பின்னால அவரும் வெளி வந்துடுறாரு. இந்த சம்பவத்துக்காக தான் சொல்றேன். இந்த சம்பவத்துக்கு பின்னணியில இவரும் இருந்தாருன்றதுதான் நிஜம். அதனாலதான் சொல்றேன், இந்த சிறை சம்பவம் வந்து நமக்கு வந்து ஒரு நீங்கா ஒரு கருப்பு தினமாவே இருந்தது காவல்துறைக்கு.
நம்ம வெள்ளரவியை பத்தி வந்து பல தகவல் வந்து நம்மளோட பகிர்ந்தாலும் வெள்ளரவியுடைய அவருடைய உள்ளமும் சுற்றி வெள்ளையா இருந்ததுனால்தான் அங்க சில பணிகள் வந்து செஞ்சிருக்கிறதா வந்து பார்க்க முடியுது அந்த காலகட்டத்துல. இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய நீங்க சொன்ன போல இளைஞர்கள் வந்து இது போல ஆஹ் பெரிய அளவுக்கு டானா பேசக்கூடிய, தாதாக்களா பேசக்கூடிய உலா வந்த சென்னையிலும் சரி புறநகரிலும் சரி பேர் பெற்றவர்களுடைய முடிவு என்பது வந்து மரணம்தான்.
மரணம் தான்.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தயவுசெய்து அந்த வழி எடுக்க வேண்டாம். உங்க வழி கல்வியை கல்விகள், பெற்றோருக்கு மற்றவர்கள் கீழ்ப்படிந்து நல்லொழுக்கம் பிள்ளைகளாய் நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
கண்டிப்பா இந்த ரெண்டு சப்ஜெக்டும் நம்ம வந்து வீரமணியை பத்தி பேசுனதும் அதே மாதிரி வெள்ளரவியை பத்தி பேசுனதும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமுதாயத்தினுடைய பார்வையில இன்னைக்கு மாணவர்கள் வந்து வேற்று பாதைகள்ல போயிட்டு இருக்கீங்க. கவனத்தை வந்து படிப்புல செலுத்தணும். பெற்றோர்களினுடைய எண்ணம் என்ன இருக்கும், உங்களை வந்து காலேஜ் என் பையன் படிக்கிறான், என் பையன் நான் பெரிய ஆபீசர் ஆகுறேன், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்க தரக்கூடிய நீங்க தரக்கூடிய பரிசு அப்படின்றது வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு மனிதரா இந்த சமுதாயத்துல அடையாளமா வரணும்ன்றது மட்டும்தான். ஆனா உங்களுக்கு நீங்க ஒரு அடையாளத்தை தேடிக்காதீங்க. உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய கல்வி பாதையில சிறப்பா செல்லுங்க. அதுவே உங்களுடைய வெற்றிக்கான ஒரு சிறந்த வழி. இந்த மாதிரியான ஒரு ரவுடிசம் கலாச்சாரத்தை வந்து தயவு செஞ்சு விட்டுட்டு, இதெல்லாம் ஒரு ஃபேண்டசி தான். நீங்க இன்னைக்கு படம் பாக்குறீங்க, வட சென்னை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஹப் தான். ஆனா அதுல எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் இருந்திருக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விளையாட்டு வீரர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஃபுட்பாலுக்கு பாத்தீங்கன்னா வட சென்னை தான்.
நிறைய பேர் இருக்காங்க. வட சென்னை தான்,
நீங்க வந்து அந்த அந்த இடம் மாதிரியான நீங்க கேரம் போர்டு, அதே மாதிரி சேவல் சண்டை, கில்லி, கோலி எல்லாம், அதாவது நம்மளுடைய பாரம்பரிய தாரை தப்பட்டை ஆரம்பிச்சு எல்லாம் வட சென்னை தான்.
கேரம் போர்டு போட்டாலும் வட சென்னை தான், எல்லாமே பாரம்பரிய விளையாட்டு.
அந்த வட சென்னையினுடைய பேர் ரொம்ப நல்ல பேரு. அந்த பேரை வந்து அங்க இருக்கிறவங்களும் சரி, இனிய இளைஞர்களும் சரி, லேபிளை எடுத்துக்காதீங்க. இப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருந்து ஆள் கடத்தல், அதுக்கப்புறம் மரம் கடத்தல், அதுக்கப்புறம் பணம் பறித்தல், இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள்ல இந்த வெள்ள ரவி அப்படின்றவர் வந்து போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு ஓசூர்ல என்கவுண்டர் பண்றாங்க. அவரும் தப்பிக்கிறதுக்காக அவருடைய சூமை எடுத்துட்டு போறாங்க. அதுல பல பேர் போலீஸும் தாக்கப்படுறாங்க. இந்த வெள்ளரவினுடைய கூட்டாளி குணா அப்படின்றவரும் வந்து கொல்லப்படுறாரு. இதெல்லாம் எதை நமக்கு உணர்த்துது அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தவறு சின்னதா இருக்கும் போதே நம்ம அதை வந்து திருத்திக்கிட்டா அது நல்லது. நம்ம வந்து ஒரு ஹீரோயிசம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழுக்காகவும் ஒரு ஒரு கௌரவத்திற்காகவும் நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாகணும் சமுதாயத்துலன்னா எவ்வளவோ பாதைகள் இருக்கு. அந்த பாதைகளை விட்டுட்டு இந்த ரவுடிசம் அப்படின்ற ஒரு விஷயம், பழிக்கு பழி அப்படின்ற இந்த ஒரு விஷயம் தொடர்ந்து போ போயிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான கொலைகள்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா வெல்வது யார் அப்படின்றது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு நோக்கம். இதுல யார் ஜெயிக்கிறாங்க? ஒரு உயிர் தான் கொல்லப்படுது. இந்த உயிர் கொல்லப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகாரம், இந்த கொலை கொள்ளை, அதுக்கப்புறம் நமக்கான கௌரவங்களை நம்ம பாத்துக்கிறது, பழி வாங்குதல், இதுதான். இந்த என்கவுண்டர் கூட பாத்தீங்கன்னா அந்நிய கூடுதல் ஆணையர் ஜாங்கிட்டினுடைய தலைமையில தான் வந்து இந்த என்கவுண்டர் ஓசூர்ல செய்யப்பட்ட ஒரு என்கவுண்டர். அன்னைக்கு இந்த என்கவுண்டர் வந்து ரொம்ப பிரபலமா பேசப்பட்டது. அதனுடைய முக்கிய காரணம் வந்து ஜாங்கிட் கூடுதல் ஆணையரா இருந்தார். அவர் பல்வேறு என்கவுண்டர்களை செஞ்சார். அவருடைய காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டங்களா இருந்தது. இந்த வெள்ளரவினுடைய என்கவுண்டரை வந்து ரொம்ப முக்கியமா பேசப்பட்டது. இந்த வெள்ளரவி பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டங்கள்ல வந்து தலைமறைவா வந்து ஆந்திரா பக்கம் போயிடுறாரு, அதுக்கப்புறம் கர்நாடகா பக்கம் போயிடுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சேரா வந்து மதுரை சைடு போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு மாநிலங்களுக்கு போனாலும் அவர்களுடைய இந்த பணி வந்து இங்க சென்னையில வந்து அவங்களுடைய ஆட்கள்லாம் கூட்டாளிகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த வெள்ளரவி வந்து ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபர் கிட்ட வந்து பணம் பறிக்கிறாரு. அவரை கடத்தும் போத அவர் அதுல இருந்து தப்பிச்சு போலீஸ் கிட்ட போயிட்டு புகார் சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க என்ன கடத்திட்டாங்க, பணம் கேட்கறாங்க அப்படின்னு. அதனால அந்நிய கூடுதல் ஆணையர் ஜாங்கிட் அவர்களுடைய மேற்பார்வையில வெள்ளை ரவி வந்து ஓசூர்ல இருக்கிறதா ஒரு தகவல் வருது. அங்க போய் சுற்றி வளைக்கிறாங்க. அங்க அவரை வந்து என்கவுண்டர் பண்றாங்க. அதை தப்பிக்கிறதுக்கு வெள்ளை ரவி எவ்வளவு முயற்சி செய்யறாரு. அதுல அவருடைய கூட்டாளியான குணாவும் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் எதை நமக்கு உணர்த்துது அப்படி அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆசை, பேராசை, நம்ம வந்து ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்னிய இளைஞர்கள், குறிப்பா நம்ம கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நான் ஒரு பெரிய லேபிள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு உங்களுடைய மனதை மாத்திக்கிடுங்க. லேபிள் அப்படின்றது வந்து நம்ம புக்ல ஒட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு லேபிளா இருக்கணுமே தவிர இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களை செய்யக்கூடிய மாணவர்கள், வழி தவறி போறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு போஸ்டர்ல தான் ஒட்டுவாங்க. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த புகழ், அதிகாரம், இந்த மாதிரி கெத்தா வாழ்றதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா வாழுங்க, நல்ல படிங்க, சமுதாயத்துல ஒரு நல்ல அந்தஸ்துல வாங்க. வடசென்னை அப்படின்றது வந்து ஒரு சாதாரண ஒரு வடசென்னை கிடையாதுங்க. அந்த வடசென்னை தொழில் மட்டும் இல்ல, பல விஷயங்களை சார்ந்த ஒரு வடசென்னை, ஒரு கெத்தான ஒரு வடசென்னை. அங்க பாத்தீங்கன்னா ஃபுட்பால் பிளேயர் நிறைய பேர் உருவாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் நிறைய இருக்காங்க. கேரம், நம்முடைய பாரம்பரியமான விளையாட்டுகள் எல்லாமே வந்து தார்மீகமான ஒரு இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்ந்த இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடசென்னை. அந்த வடசென்னையில நம்ம வாழக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு சமுதாய சீர்கேடை உருவாக்கக்கூடிய சமூக விரோத செயல்கள்ல மாணவர்கள் திசை திரும்பாம நல்வழியில செல்லணுன்றது தான் இந்த எபிசோடினுடைய மிக முக்கியமான ஒரு மையமா நாங்க சொல்றோம். நல்ல பாதையில செல்லணும் அப்படின்றத இந்த நம்மளுடைய இந்த கலந்தாய்வுன்றது வந்து இதை நோக்கி தான் பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜெய்சங்கர்.